Hi friends, welcome to Tamillinestory. நம்ம இன்றைக்கி ஆன்மீக பதிவில் ஒரு முக்கியமான பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது சில வீடுகளில் எதிர்பாராத கஷ்டம் வந்து எதிர்பாராத நேரத்தில் தாக்கத்தை உண்டு பண்ணி நிம்மதியாக வாழ்ந்த குடும்பத்தை நிலக்குலைய வச்சிரும். இது அந்த பிரச்சனை வந்து எப்படி வந்துச்சு, எதனால் வந்துச்சுன்னு நம்ம யோசித்து பார்க்குற நேரத்துக்குள்ளே நம்ம வீட்டோட தாக்கத்தை வந்து உண்டு பண்ணி நம்ம பெரிய ஒரு மன நிம்மதியற்ற வாழ்க்கையை ஆக்கிரும். அதாவது நம்ம வீடுகளில் வந்து சில சமயம் பிரச்சனை வரும். அந்த பிரச்சனைகள் வந்து அதாவது சின்ன பிரச்சனையாக இருக்கும், பட் அது பிரிவை நோக்கி கொண்டு போயிடும். அதாவது பிரியிற நிலைமைக்கு கொண்டு போயிடும், பெரிய நஷ்டத்தை கொடுத்துரும். அதாவது நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் அந்த பணம் வந்து தங்காது. அதாவது அதனால் வந்து எந்த ஒரு சுப செலவுமே இருக்காது, விரயமாக இருக்கும். அதனால் வர்ற கஷ்டங்கள் நிறையா அனுபவிக்கிற மாதிரி ஆயிரும். அதாவது நிம்மதியாக இருந்த குடும்பம் வந்து ஒரு பூகம்பம் வந்த மாதிரிக்கு ரெண்டாக பிரிஞ்சிரும். இதுக்கான பிரச்சனைகள் வந்து எதனால் வந்துச்சு அப்படின்னு யோசிக்கும்போது நம்மளால் யோசிக்கவும் முடியாது, எப்படி வந்துச்சுன்னு கூட நம்மளுக்கு வந்து தெரியாது. இதுக்காக தான் பெரியவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, ஏதோ ஒரு கெட்ட சக்தி இருக்குது, இப்போ வீட்டில் கண் திருஷ்டி இருக்குது, இல்லை இப்போ ஜாதக பிரச்சனை இருக்குது, இல்லை கிரக பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆயிரம் வந்து அவங்க சஜஷனோ அவங்களோட கருத்துக்களோ வந்து பெரியவங்க வந்து சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் சொல்லும்போது நம்ம பெருசாக உதாசீனமும் படுத்திடக்கூடாது, அதனாலையும் இருக்கலாம் அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஏன்னா அதாவது நார்மலாக ஒரு பிரச்சனை வந்துட்டு போயிருச்சுன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த பிரச்சனைனால நம்ம பெரிய நஷ்டத்தையோ இல்லை தாக்கத்தையோ நம்ம அனுபவித்தோம் அப்படின்னா அது யோசிக்க வேண்டிய விஷயம். அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில சமயம் வந்து pillisuniyam, ஏவல், செய்வினை இந்த மாதிரியும் இருக்கலாம். அதாவது உங்கள் கண் திருஷ்டி, அதாவது கண் திருஷ்டினாலையும் இந்த பிரச்சனைகள் வந்து இருக்கலாம், இல்லை கிரக சூழ்ச்சி எதனாலும் இருக்கலாம். ஆனால் இதற்கு எல்லாமே வந்து எதனால் நடந்துச்சுன்னு நம்ம வந்து அந்த நேரத்தில் யூகிக்கவே முடியாது. அதற்கு பரிகாரம் வந்து ஆன்மீகத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஆன்மீகத்தில் சொல்லப்பட்ட அந்த பரிகாரத்தை பற்றி தான் நம்ம இங்கே வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா pillisuniyam ஏவல் எடுக்கிறவங்கள நம்ம வந்து போய் பார்க்கணும், கொல்லணும். அதில் சில பேர் நல்லவங்களும் இருப்பாங்க, சில பேர் வந்து பொய்யா பணம் பறிக்கிற கூட்டமும் இருப்பாங்க. அது வந்து நம்மளால் சொல்லவே முடியாது. நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிறது வந்து நம்பிக்கையில் இருக்குது. பட் இருந்தாலும் அதனால் தேவையில்லாத பண செலவு, அதற்காக வந்து நம்ம நேரத்தையும் நம்ம செலவழிக்க தேவையில்லை. இதற்கு பரிகாரமும் இந்த இதில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை தாண்டி அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதற்கான சொல்யூஷனும் அதற்கான தீர்வுமே இந்த வீடியோவோட எண்டில் வந்து நாங்கள் சொல்லியிருப்போம், நீங்கள் அதையும் பார்க்கலாம். அதாவது இதற்கு வந்து பரிகாரத்தில் வந்து ஒரு பேட் எனர்ஜி, அதாவது கெட்ட சக்தி வீட்டில் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு பரிகாரத்தை வந்து ஆன்மீகத்தில் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்ப்போம். அதாவது வந்து ஆகாச கருட கிழங்கு, இது வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாரும் வாங்கி கட்ட கூட செஞ்சுருப்பீங்க வீட்டில். ஆனால் இதை வந்து எப்படி முறையாக செஞ்சு அதை வந்து கண்டுபிடிக்கணுங்கிறத இந்த ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நாட்டு மருந்து கடையில் வந்து ஆகாச கருட கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆகாச கருட கிழங்குன்றது கருடனுக்கு சமமாக வந்து மதிக்கப்படுற ஒரு கிழங்கு தான். அதாவது இறைவன் கருடனை வந்து நம்ம வந்து அதை அந்த சமமாக வந்து மதிக்கிறோம். அந்த ஆகாச கருடக்கிழங்கு வந்து நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், சில கிராமங்கள், சில வந்து ஃபாரஸ்ட் ஏரியாவில் வந்து கிடைக்கும். இப்போ எல்லா இடத்துக்குமே கிடைக்கிது, ஆன்லைனில் கூட கிடைக்கிது. அதாவது இந்த ஆகாச கருட கிழங்கை வந்து நம்ம வந்து வாங்கணும். அதாவது எப்படி வாங்கணும்னா, அதை ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வாங்கணும். அந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த ஆகாச கருட கிழங்கை வாங்கிட்டு வந்து வீட்டில் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கு வந்து பூஜை அறையில் வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு அதை வந்து வீட்டில் வந்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு நம்மளோட குலதெய்வம், அதாவது அவங்கவுங்க வீட்டுக்கு என்னென்ன குலதெய்வமோ அவங்களோட நாமத்தை வந்து 108 முறை 108 முறை வந்து சொல்லி அதற்கு வந்து நம்ம சாம்பிராணி தூபம் போடணும். சாம்பிராணி தூபம் காமிச்சு அந்த கிழங்குக்கு வந்து 108 முறை டெய்லியும், அதாவது டெய்லியும் ஒரு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வர்ற வரைக்கும் நீங்கள் டெய்லியும் அதுக்கு தூபம் போட்டு விளக்கேற்றி வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தை நாமத்தை சொல்லி 108 முறை வந்து நீங்கள் வந்து சொல்லி பூஜை பண்ணுங்கள். பூஜை பண்ணிவிட்டு மறு ஞாயிற்றுக்கிழமை வரும்ல, நீங்கள் வாங்கின ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து அடுத்து வர ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு இதே போல் பூஜையை செஞ்சுட்டு 108 முறை உங்கள் குலதெய்வ நாமத்தை சொல்லி அதை எடுத்து கொண்டு போய் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் வீட்டு நிலவாசப்படியில் வெளியே கட்டணும். அதாவது நிலவாசப்படிக்கு வெளியே அதை நீங்கள் கட்டிட்டு எந்த பக்கமோ அதை நீங்கள் வந்து கட்டிக்கங்க, உங்களுக்கு எதுவாக இருக்கிறது. அந்த கிழங்கை வந்து நீங்கள் கட்டி விட்டுருங்க. கட்டி விட்டு ஒரு 3 நாள் வெயிட் பண்ணணும். நம்ம ஒரு 3 நாள் கழித்து அந்த கிழங்கு வந்து அழுகி போச்சு அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு கெட்ட சக்தி இருக்குது அப்படிங்கிறது உறுதிப்படுத்துது. அதே போல் வந்து ஏவல், pillisuniyam எதுவாக வேணாலும் இருக்கலாம், அதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை இந்த அழுகி போகலை அப்படின்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு கெட்ட சக்தி இல்லை, இது ஒரு நார்மலான ஒரு கிரகத்தினால் நடக்கிறது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா கிரகத்தினால் எடுக்கிறதுக்கு அதுக்கு தனித்தனி ஜாதக பலன்கள் தான் இருக்குது. இந்த மாதிரி செய்வினை, ஏவல், இந்த கெட்ட சக்தி இருக்குதுன்னா அதற்கு இந்த பரிகாரம் வந்து பொருந்தும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த கிழங்கு அழுகி போச்சு அப்படின்னு சொன்னால் அதை உடனே அந்த அழுகி போன உடனே எப்போ பார்க்குறீங்களோ அப்பயே எடுத்துகிட்டு கொண்டு போய் ஊருக்கு வெளியே இருக்கிற ஏதாவது கால்படாத இடத்துல வந்து போட்டுட்டு வந்துடுங்க. அது வந்து இப்போ வீட்டிலே வச்சுருக்காதீங்க, கொண்டு போய் போட்டுட்டு வந்துடுங்க. அதே போல் வந்து அந்த கிழங்கு வந்து அழுகி போகாமல் நல்லா பச்சை கலரில் நல்லா வந்து முளைச்சிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எந்த இதுவும் இல்லை, அதாவது எந்த பிரச்சனையும் இல்லை, இது நார்மலாக உங்களுக்கு நடக்கிற பிரச்சனைன்னு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதாவது வீட்லேயோ வீட்டுனாலேயோ எதுனாலையும் பிரச்சனை இல்லைங்கிறது நம்ம வந்து அறிஞ்சிக்கலாம். அதாவது முளைச்சிருச்சு அப்படின்னா அதை விட்டுருங்க, அது பாட்டுக்கு முளைச்சிக்கிட்டே இருக்கட்டும், ஒன்றுமே இல்லை. அது இருந்தால் வீட்டுக்கு விஷம் கொண்ட ஜந்துகள்னால நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. ஏன்னா சில கிராமங்களில் இருக்கும், சில பேர் வந்து வீடுகள் வந்து கொஞ்சம் காட்டுப்பகுதி அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா பாம்பு, பல்லி, அந்த பல்லி கூட நல்லது, சாரி, அதாவது வந்து பாம்பு, இந்த தேள், இந்த இதனால் வந்து பிரச்சனைகள் வந்து வரும். அதாவது விஷம் கொண்ட பிரச்சனைகள் வரும். அந்த இதனால் எதுவும் உங்களுக்கு வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஆகாச கருட கிழங்கு வந்து உதவும். ஸோ அதனால் வந்து இதனால் வந்து கண் திருஷ்டி கூட போகும். அதனால் இதை வந்து நீங்கள் செய்யுங்க. அதே போல் வந்து இந்த இப்போ இந்த மாதிரி இங்கே வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க, அதாவது வந்து ஏவல் பில்லி சூனியனால தான் இந்த வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் யூகிச்சுக்கோங்க. அந்த கிழங்கு அழுகி போச்சு அப்படின்னு சொன்னால், கெட்ட சக்தி இருக்குன்னா, அதுக்காண்டி அதை எடுக்கிறவங்கள நீங்கள் தேடி போகிறத வந்து சில பேர் வந்து நியாயமாக இருப்பாங்க, சில பேர் இல்லை. பட் உங்கள் பணத்தையும் இதையும் வேஸ்ட் பண்ணாங்க. அது நியாயமான முறையில் ஆன்மீகத்திலேயே இதற்கான தீர்வுகளும் இருக்குது. அதாவது ஸ்ரீ sarabeswarar, ஸ்ரீ சர்பேஸ்வரரை வந்து நீங்கள் வந்து இதே போல் இந்த மாதிரி ஏவல் pillisuniyam வந்து இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அந்த கண்டுபிடிச்சிட்டதுக்கப்புறம் நீங்கள் sarabeswarar ஆலயம் வந்து போய் அதற்கான பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். அது இத்தனை வாரம் அப்படிங்கிறது 6 வாரம், 8 வாரம், 11 வாரம் அப்படிங்கிறது இருக்குது. அதை வந்து 11 நாள் அந்த மாதிரி விஷயங்களை வந்து எங்கள் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஸ்ரீ சர்பேஸ்வரரை பற்றி அந்த லிங்க்கை வந்து கொடுக்குறேன். அப்படி கண்டுபிடிக்கப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு காசும் செலவழிக்காமல் நேராக இறைவனை போய் வழிபடுங்க. அந்த இறைவன் வந்து யார் செஞ்சுருந்தாலுமே அவங்களுக்கே திருப்பி வந்து கொடுத்துருவார். அப்பேற்பட்ட பவர்ஃபுல்லான ஒரு தெய்வம் தான் ஸ்ரீ sarabeswarar. அந்த வீடியோவில் பாருங்கள், அந்த வீடியோவில் எல்லாமே சொல்லியிருக்கு. அதுபடி நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து விடுபட்டு நிம்மதியாக குடும்பம் வந்து இருக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி.